அனைவருக்கும் வணக்கம். சம்பக் தரிசனம். நல்லறம் சமண அறக்கருத்துகளிலே நாம் பயிற்சி பெறுவதற்காக நாம் பயின்று வருகின்ற நூல்களை இணைந்து கற்பதற்காக இந்த தளம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதனை நாம் பல முறை பார்த்தோம். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தத்துவார்த்த சூத்திரம் என்ற நூல் ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமியால் எழுதப்பட்டது. அந்த நூலினுடைய முதல் அதிகாரத்தை சில தினங்களுக்கு முன்னால் நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். 33 காதைகள் வரை முதல் அதிகாரத்திலே நாம் பார்த்தோம். அதன் பிறகு இரண்டாவது அதிகாரத்திலே 34வது காதையானது துவங்குகிறது. இரண்டாவது அதிகாரத்திலே முதல் காதை நாம் இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த தத்துவார்த்த சூத்திரத்தில் இரண்டாவது காதையிலே பாவங்கள் என்பது குறித்து நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ கூறுகிறார். பாவம் என்றால் என்ன? பாவம் என்பது தெரியும், புண்ணியம் பாவம் சொல்றோம் இல்லைங்களா, அது பாவம் அப்படி உச்சரிக்கிறோம். பாவம் என்கின்ற அந்த டேர்ம், அந்த வார்த்தை அதை எதை குறிக்கிறது என்று சொன்னால் உயிரினுடைய பாவனை என்பதை குறிப்பது. பாவனைனா முதல்ல அதை பற்றி தெரிஞ்சிருப்போம், இருந்தாலும் ஒரு சின்ன டிஸ்கஷன், ஒரு சின்ன விளக்கம். அதாவது நாம் ஒரு விஷயத்தை மூன்று வழிகளால் செய்கிறோம். யோகம் என்பதை நாம் பார்த்தோம். யோகம் மூன்று விதமாக கூறப்படுகிறது. மனதால் சிந்தித்தல், வார்த்தையால் பேசுதல், உடலால் செய்தல். இப்படி மூன்று விதத்துல ஒரு செயலை நிறைவேற்றுவோம். அப்படி பார்க்கும் பொழுது மனதால் சிந்திக்கின்ற விஷயம் சில சமயம் மொழியால் பேசும்போது வேறுபட்டு இருக்கலாம். அப்படி மனதாலும் சிந்தித்து மொழியாலும் அதை பேசினாலும் செயல்பட வரும்பொழுது, உடலால் செயல்படும் போது அல்லது நம்முடைய உடல் உறுப்புகளால் செயலாக்கம் செய்யும் பொழுது அதில் மற்ற இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கலாம். இப்படித்தான் நிறைய நிறைய சமயங்களிலே நிகழ்ந்து வருகிறது. ஆனால் இவை மூன்றும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் சரியான யோகமாக இருக்கக்கூடும், சரியான செயலாக இருக்கும். மனதால் எதை சிந்திக்கிறோமோ அதே மொழியாலும் பேச வேண்டும், அதையே நம்முடைய உடல் உறுப்புகளாலும் செயலாற்ற வேண்டும். அப்படி இருப்பதுதான் ஒரு நேர்மையான விஷயமாக இருக்க முடியும்.
அந்த மூன்றும் ஒன்றாக இருப்பதை நாம் பாவனை என்று எடுத்துக்கொள்ளலாம். நம்ம புரிந்து கொள்வதற்காக பாவனைகளுக்கு பல்வேறு விளக்கங்களை நம்ம நூல்களில் பார்த்திருக்கலாம். இருந்தாலும் நான் அறிந்தவரை இதை சொல்றேன். அதாவது பாவனை என்பது, ஒரு உயிரினுடைய பாவனை என்பது சொல், மொழி, செயல் இந்த மூன்றாலும் ஒரே விதமாக இருப்பதுதான் பாவனை. அதைத்தான் பாவிக்கிறோம் அல்லது பாவம் என்று வடமொழியில சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை குறிப்பதாக நாம் கருதி கொள்ளலாம். அந்த பாவனை என்பது எப்படி ஏற்படுகிறது ஒரு உயிருக்கு சொன்னால், உயிரினுடைய இயல்பு என்பது காட்சியும் அறிவும். இதுதான் உயிரினுடைய இயல்பு. இது ரெண்டு தான். ஆனால் அந்த காட்சி முழுமையாக உயிருக்கு கிடைப்பதில்லை. அதே போல அறிவும் முழுமையாக அடைவதில்லை. இதை பல முறை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். நம்ம முதல் அதிகாரத்துல கூட அதுக்கு விளக்கம்லாம் நாம் பார்த்தோம். அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், வினைகள் உயிரினுடைய இயல்பை மறைக்கின்றன அல்லது திரிபு செய்கின்றன. சூரியனுடைய வெளிச்சம் நேரடியாக பூமிக்கு கிடைக்கும் பொழுது, ஒரு உச்சி வெயில் நம்ம சொல்லுவோம், அந்த நேரத்துல எந்த மறைப்புகளும் இல்லாமல் கிடைக்கின்ற பொழுது அதனுடைய முழு வடிவத்தை நாம் காண முடிகிறது, அதனுடைய முழு தன்மையும் நாம் உணர முடிகிறது. ஆனால் மேகங்கள் அதை மறைத்திருக்கின்றன. சில சமயம் கருமேகம் மறைத்திருக்கும், சில சமயம் வெண்மேகம் மறைத்திருக்கும். கருமேகம் மறைத்திருக்கும் போது மிக அதிகமாக மறைப்பு இருக்கும், வெளிச்சம் அதிகமாக தெரியாது. வெண்மேகம் மறைத்திருக்கும் போதும் மறைப்பு இருக்கும், அப்ப லேசான வெளிச்சம் தெரியும். இப்படியெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த சூரிய வெளியினை மறைப்பை மீறி வெளிப்படுவது. அப்ப அந்த வெளிப்படாமல் இருப்பதற்கு, சூரிய ஒளி வெளிப்படாமல் இருப்பதற்கு அல்லது சூரிய வெப்பம், ஒளியும் வெப்பமும் ரெண்டும் இருக்கும் சூரியன் கிட்ட. அப்படித்தான் உயிரிடம் காட்சியும் அறிவும் இருக்கின்றன. காட்சி என்பது நம்பிக்கை, அறிவுன்றது அந்த நம்பிக்கையினால் ஏற்படக்கூடிய அறிவு. அறிவினாலும் நம்பிக்கை ஏற்படலாம். இது ரெண்டும் மியூச்சுவல், ஒன்னோட ஒன்று கலந்திருக்கும். சில நேரத்துல காட்சி ஏற்பட்ட பிறகு அறிவு கிடைக்கும். சில சமயம் அறிவு வேலை செய்யும் போது காட்சி முழுமையாக, நம்பிக்கை முழுமையாக கிடைக்கும். இதை நம்ம பார்த்தோம். அதுபோல சூரியனிடம் ஒளியும் இருக்கிறது, உஷ்ணமும் அதாவது வெப்பமும் இருக்கிறது. இந்த ரெண்டுமே மறைக்கப்படுகிறது. அது போலத்தான் உயிரிடம் இருக்கக்கூடிய அந்த காட்சி என்கின்ற நம்பிக்கையும் அறிவு எனப்படுகின்ற அந்த ஞானமும் மறைக்கப்படுகிறது. எதனால் என்று சொன்னால் வினையால். நாம கட்டி இருக்கிற அந்த 8 வகை வினைகள், அந்த 8 வகை வினைகளும் 148 துணை வினைகளாக, அதாவது உத்தர வினைகளாக நமக்கு காட்டப்பட்டு இருப்பதை பார்த்திருக்கிறோம். திரவிய சங்கிரகம் பார்க்கும்போது அதனுடைய விரிவாக்கமெல்லாம் நம்ம பார்த்தோம். அது 148 பிரிவு தானா? அப்படியும் இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்தந்த உயிர்களுக்கு ஏற்ப மறைப்புகள் வித்தியாசப்படுன்றதால அந்த உத்தரவினைகள் என்பவை எண்ணற்றவை. நம்ம புரிந்து கொள்வதற்காக 148 பிரித்து காட்டியிருக்கார். அது உத்தரோத்தர வினை என்றும் கூறப்படும். இப்போ அது போன்ற அந்த வினைகள் மறைப்பதனால் அறிவும் காட்சியும் முழுமையாக வெளிப்படவில்லை. அதனால ஒவ்வொரு உயிருக்கும் இருக்கக்கூடிய பாவனைகளிலே வித்தியாசம் காணப்படுகிறது. அந்த வித்தியாசங்களை பார்த்தீங்கன்னா 5 விதமாக நமக்கு ஆச்சாரியஸ்ரீ சொல்லியிருக்கிறார். அதுதான் 34வது சூத்திரமாக, இரண்டாவது அதிகாரத்திலே முதல் சூத்திரமாக. இந்த தலைப்புல அதனாலதான் அப்படி கொடுத்துருக்கேன். இரண்டாவது அதிகாரத்தில் முதல் சூத்திரம், நூலினுடைய 34வது சூத்திரம். ஔபசமிக ஷாயிக பாவௌ மிஸ்ரச்ச ஜீவஸ்ய ஸ்வதத்வமௌதாயிக பாரிணாமிகௌ ச என்று இந்த சூத்திரத்தினுடைய வரி வடிவம் இருக்கிறது. நம்ம ஏற்கனவே புத்தகங்களில் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி முதல் வரி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நம்ம முதல் அத்தியாயத்தில் கூட அதை பார்த்தோம், அதை விளக்கம் அப்பயே சொல்லியிருக்கோம். இரண்டாவது வரியில அதை பதம் பிரித்து அந்த வடமொழியிலேயே கொடுப்பது. மூன்றாவது வரியில பார்த்தீங்கன்னா அதனுடைய தமிழ்ல அதற்கான அர்த்தத்தை நம்ம கொடுக்குறது. அப்படி நம்ம மூன்றாக பிரித்து பார்த்துருக்கோம் ஒவ்வொரு சூத்திரத்தையும். அதன்படி பார்த்தோம்னா பதம் பிரித்து பார்க்கும்போது ஔபசமிக ஷாயிகௌ பாவௌ மிஸ்ரச்ச ஜீவஸ்ய ஸ்வ தத்துவ மௌதாயிக பாரிணாமிகௌ ச என்று கூறும். இந்த பாவங்கள் 5 விதமாக இருக்கின்றன. அதுதான் இங்க அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஔபசமிகம், ஷாயிகம், நம்ம தமிழ் என்றுதான் அந்த இம்மு போடுறோம், ஔபசமிக என்றுதான் வடமொழியில் இருக்கு. நம்ம தமிழ் அதுக்கு அர்த்தம் போடுறதால அந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறோம். ஔபசமிகம், ஷாயிகம், மிஸ்ரம். மிஸ்ரம் என்றால் கலப்பு என்று அர்த்தம். முன்னாடி கொடுத்திருக்க ரெண்டுக்கும் கலப்பு. ஔதாயிகம், பாரிணாமிகம், இவை ஐந்தும் உயிர் பொருள்களிடம் மட்டுமே எப்போதும் இருக்கும் பாவங்களாகும். எப்பயுமே இந்த 5 பாவங்களில் தான் உயிர் இருக்கும். அது உயிருக்கு மட்டும்தான் இருக்கும், மற்ற திரவியங்களுக்கு இருக்காது, மற்ற தத்துவங்களுக்கு இருக்காது. அதனாலதான் இங்க ச என்ற அந்த வார்த்தை போட்டிருப்பதாக நாம் பார்க்கலாம். அது இந்த உயிர் பொருள்களிடம் மட்டுமே இந்த பாவங்கள் இருக்கும். மற்ற எந்த பொருளுக்கும் மற்ற எந்த திரவியத்துக்கோ அல்லது தத்துவங்களுக்கோ இந்த பாவங்கள் கிடையாது, உயிருக்கு மட்டும். அது என்னென்ன பாவம்? ஔபசமிகம் என்றால் என்ன, ஷாயிகம் என்றால் என்ன, மிஸ்ரம் என்றால் என்ன, ஔதாயிகம் என்றால் என்ன, பாரிணாமிகம் என்றால் என்ன? அந்த வினைகளுடைய செயல்பாடுகளால் அதனுடைய மறைப்புகள் சேருவது நீங்குவது இவற்றால் ஒரு உயிரினுடைய பாவங்கள், நான் தன்மைன்ற ஒரே வார்த்தையில குறிப்பிட்டிருக்கேன். அந்த தன்மை என்பதுதான் மனம், வசனம், காயம் மூன்றையும் சேர்ந்து ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் தான் இந்த தன்மை என்பது விளங்கும். வேறுபாடுகள் அந்த 5 விதமா இருக்குது அப்படின்றத இங்க கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஔபசமிகம்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து உபசமம். அதனால் உபசமம் செயல் செய்தால் ஔபசமிக பாவம் உண்டாகும். வினைகளை தனிவு செய்து வைத்தல். எப்பயுமே வினை ஒரு கோபம் ஒரு வினைன்னு வச்சுக்கோங்க, நம்ம பின்னாடி எல்லாம் விரிவாக பார்க்க போறோம். அந்த கோபத்தை கொஞ்சம் அடக்கி வச்சோம்னா அது உபசமம் செய்து வைத்தல், தனிவு செய்து வைத்தல். அப்படி இருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த பாவம் ஔபசமிக பாவம். அடுத்து ரெண்டாவது ஷயம். ஷயம் என்றால் அழிப்பது, அழித்தல். சினம் என்பதிலே கூட 4 விதமா நம்ம பார்க்கலாம், பின்னாடி வரும்பொழுது மோகனிய வினையில வரும். அதுல ஏதாவது ஒரு பிரிவு கடுமையான சினத்தை நம்ம முழுவதுமாக துறந்து விட்டால், அதை எடுக்க திரும்ப அது வராத அளவுக்கு அழித்து விட்டோம் என்றால் அது ஷயம்னு பேர். அவ்வாறு இருந்தால் அதுக்கு பேரு ஷாயிக பாவம். இந்த இரண்டும் கலந்த மாதிரி கொஞ்சம் அடங்கியிருக்கு, சில வினைகள் அழிவே ஆயிருக்கு, அந்த மாதிரியான நிலைமை இருக்குமானால் அது ஷயோபசமம் என்று கூறப்படும். ஷயம் உபசமம் ரெண்டும் சேர்ந்தது ஷயோபசமம். அந்த ஷயோபசமம் என்பதனை தமிழ்ல சொல்லும்போது தனிவும் அழிவும் என்று சொல்றோம். இல்ல அழிவும் தனிவும், அதுல இருக்கிற வரிசைக்கு நம்ம சொல்லணும்னா அழிவும் தனிவும் என்று சொல்லலாம். அது பாவத்துல வரும்போது ஷயோபசமிக பாவம் என்று கூறப்படும். அந்த ஷயோபசமம் ஆறுது ஒரு செயல், அதனால் வரக்கூடிய பாவம் ஷயோபசமிக பாவம். அதே போல ஒரு வினை தோன்றலாம், அதாவது உயிரோடு கட்டி இருக்கக்கூடிய வினை பயன் தரக்கூடிய காலம், அது பயன் தரும். நல்வினையாக இருந்தால் தீவினையாக இருந்தாலும் நம்ம அதை செய்த உடனே அதே பிறவியில பயன் தரலாம். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பிறவியில் அது கட்டி இருந்து ஆபாத காலம் என்று சொல்வார்கள். உயிரோடு செயல்படாமல் ஒட்டி இருக்கின்ற காலத்தை ஆபாத காலம், அந்த வினையினுடைய ஆபாத காலம் என்று சொல்வார்கள். அந்த ஆபாத காலம் என்ற அந்த குறிப்பிட்ட சமயம் முடிந்த பிறகு அந்த வினை பயன் தர துவங்கும். அவ்வாறு பயன் தர துவங்குவதை உதயம் என்று கூறுவார்.
அப்போ ஒரு பயன், ஒரு வினையானது பயன் தர துவங்கினால் அது தோன்றுதல் என்று தமிழில் சொல்லலாம். அந்த உதயத்தை ஔதாயிக பாவம் என்று சொல்வார்கள். ஒரு நல்வினையோ தீவினையோ உதயமாகி, நல்வினை உதயமானால் நல்லது நடக்கும், தீவினை உதயமானால் நமக்கு தீமை நிகழும். இதைத்தான் அந்த உதயத்தின் காரணமாக வரக்கூடியது. அதனால் வரக்கூடிய பாவம் ஔதாயிக பாவம். பாரிணாமிக பாவம் என்பது உயிரினுடைய இயல்பாக இருக்கக்கூடிய அறிவும் காட்சியும் உடையது உயிர்னு நம்ம பார்த்தோம். அது இயல்பாக அந்தந்த வினைகள் இயல்பாக இருப்பதை பாரிணாமிக பாவம் என்று நாம் கூறுவோம். அது இயல்பு, உயிரினுடைய இயல்பாக இருக்கக்கூடியது. அங்கு அந்த வினையினுடைய தனிவு இருக்காது, அழிவு இருக்காது, சயவசமம் இருக்காது, உதயமும் இருக்காது. அது போன்ற இருக்கிறது தான் உயிரினுடைய இயல்பு. அது போன்ற இருக்கக்கூடியதை பாரிணாமிக பாவம் என்று கூறுவோம். பின்னாடி இது எல்லாத்துக்குமே விளக்கம் வரும். அப்ப நம்ம தெரிந்து கொள்ளலாம், அது இயல்பு என்று புரிந்து கொள்ளலாம். பாரிணாமிகம் எப்படி பரிணாமமாகிறதோ அப்படியே இருக்கும், அது பாரிணாமிக பாவம் என்று சொல்லுவோம். அதை தான் அந்த சூத்திரத்துல ஔபசமிக பாவம், ஷாயிக பாவம், ஷயோபசமிக பாவம், ஔதாயிக பாவம், பாரிணாமிக பாவம் என்பதைத்தான் இந்த சூத்திரத்திலே கூட ஔபசமிக ஷாயிகௌ பாவௌ, அந்த இடத்துல பாவம் என்றது குறுக்க நடுவுல வந்துருது. மிஸ்ரம், மிஸ்ரம் என்றால் ஷயோபசமயம் சமிகம், ஔபசமிகம் ஷாயிகம் ரெண்டும் சேர்ந்தது. அதனால அது ரெண்டும் சேர்ந்ததா தனிவும் அழிவும் சேர்ந்து இருக்கக்கூடிய கலப்படம். அதனாலதான் அதுக்கு பேரு மிஸ்ரம், மிஸ்ரச்ச என்று இந்த இடத்துல வரும். மிஸ்ரம். ஔதாயிகம் என்பது உதயம், உதயத்தை தான் ஔதாயிகம் என்று சூத்திரத்தில் வரும்போது வரும் பாரிணாமிகம். இப்படி ஐந்து விதமான பாவங்கள் உயிருக்கு இருக்கின்றன என்பதை இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். இதனுடைய விளக்கம்லாம் இதுதான் முதல் சூத்திரம். இந்த அத்தியாயம் ஃபுல்லா இதனுடைய விளக்கமாகத்தான் இருக்கும். அப்ப நம்ம அதை விரிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு இல்லைங்களா? உபசமம்னா என்ன, ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம புரிந்து கொள்வோம். ஒரு பாத்திரத்திலே சேறு கலந்த தண்ணீர், அதை சேத்தோட கலந்துருக்கிற ஒரு தண்ணீரை நம்ம எடுத்து வைக்கிறோம். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வச்சா தெரியுன்றதுக்காக அந்த பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறோம். இதுதான் நம்முடைய உயிரினுடைய நிலைமை. வினைகளோடு சேர்ந்து அழுக்காக்கி சேறு தண்ணி மாதிரி இருக்குது நம்முடைய. இப்போ அது மாதிரி வைக்கும் பொழுது சில நேரங்களில அந்த சேற்றினுடைய பார்ட்டிகிள்ஸ் சொல்லுவாங்க, அந்த பகுதிகள், அதில் இருக்க மண் பகுதி, அது என்ன செய்யும்னா அடியில போய் படிஞ்சிரும். மேலே கொஞ்சம் கலங்களாக தண்ணி இருக்கும், இல்லை சில சமயம் கிளியராக கூட ஆகிடும். இது போல அடியில படிஞ்சிட்டு மேலே கிளியரா இருக்குதுன்னா இது உபசமம் ஆகியிருக்கிறது, தணிவு அடைஞ்சிருக்கிறது, அந்த அழுக்கு தணிவு அடைஞ்சிருக்கு, அடங்கி போயிருக்கு. அதை தான் நம்ம முதல்ல ஏற்கனவே அந்த கோபத்திற்காக ஒரு உதாரணம் சொன்னாங்க. அதை தணிவு செய்து வைத்து உபசமம் செய்து வைத்திருக்கின்ற நிலை, அதை தான் உபசமம் என்று சொல்கிறோம். தமிழில் தணிவு என்று நாம் சொல்கிறோம்.
இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தினுடைய இது வந்து முதல் படத்துல இருக்கக்கூடியது அந்த வினை, அது உயிரோடு கலந்திருக்கின்ற அந்த அசுத்த நிலை. அதன் பிறகு அது கொஞ்சம் தெளிவடைகிறது. இப்போ பார்த்தோம்னா இந்த பாத்திரத்துல அந்த தெளிவடைஞ்சிருக்கிற மேலே இருக்கிற கலங்கலான தண்ணியை எடுத்து மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் வச்சோம்னா அதில் இருந்தும் வீழ்படிவு மாதிரி அந்த பார்ட்டிகிள்ஸ் கீழே போய் படிஞ்சிடும், மேலும் கொஞ்சம் தெளிவடையும். இவ்வாறு திரும்ப திரும்ப செய்யும் பொழுது இங்கே இரண்டாவது படத்துல இருக்கிற மாதிரி ஷயம், அந்த முழு வினைகளும் வெளியேறிவிட்ட பிறகு கிளியரான தண்ணி கிடைக்கிற மாதிரி உயிர் தூய்மை அடைந்து விடுகிறது. அது ஷய நிலை. ஷயோபசமிக பாவம் என்றால் முழு வினையும் அழிந்து விட்டது என்று தெரியும். அந்த அரகந்தர் நிலையெல்லாம் செய்யும்போது இந்த ஷயமாகிவிட்டது, எல்லாமே அழிந்து விட்டது வினைகள் என்று நாம் படித்திருக்கோம். அந்த நிலை தான் ஷயம் என்று ஆகியிருக்கிறதால வரக்கூடிய ஷாயிக பாவம். ஷாயிக பாவம் என்பது வினைகள் அற்ற நிலை, அது தூய நிலை, இந்த தூய தண்ணீரை போல. இதில் அப்படியே கொஞ்சம் படிப்படியாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த படத்தை கம்பேரிட்டிவாக வச்சு வேற ஒன்று. உயிரினுடைய மிக மாசடைந்த நிலை முதல் பாட்டில் இருக்கு. அப்புறம் ரெண்டாவது அது கொஞ்சம் தணிவடைகிறது, மூன்றாவது இன்னும் கொஞ்சம் தணிவடைகிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உபசமமாகி கீழே சென்று அந்த அழுக்குகள் தேங்கி விடுகின்றன, மேலே இருக்கின்றது. இப்போ இந்த உபசம நிலையில இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, மறுபடியும் அந்த வச்சிருக்கிற கண்டெய்னர், அந்த பாத்திரம் வந்து லேசாக அசைஞ்சாலோ இல்லை அதில் வேற ஏதாவது கல் மாதிரி விழுந்துட்டாலோ அது என்ன ஆகும், மறுபடியும் அழுக்காயிடும். அதனால தான் இதை தனி ஒன்று தான் சொல்லியிருக்கோம், அது நீங்கலை, அங்கே இருக்கு. மறுபடியும் அந்த கஷாயம் உதயமானால் இவையெல்லாம் கலங்கி போய் மறுபடியும் சேர் தண்ணீர் ஆகிடும். அப்போ வந்து அந்த பாவனை தீய பாவனையாக இருக்கும். அதைத்தான் இந்த இடங்களிலே 4 இடங்களிலே இதை காமிச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. அதனால இந்த உயிரினுடைய பாவனைகள் 5 விதமாகத்தான் நம்ம கிட்ட இருக்குது. ஒன்று தனிவடைஞ்சிருக்கும், இல்லைன்னா முழுமையாக அழிஞ்சி பிறகு தூய பாவனை கிடைச்சிருக்கும், சாயிக பாவம். ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கிறது தான் நிறைய இடத்துல இருக்கக்கூடியது. எல்லா உயிர்களிடமும் சில வினைகள் தனிவடைஞ்சிருக்கும், சிலது அழிஞ்சிருக்கும். அது போல இருக்கிறத சயோபசமம் என்று சொல்லக்கூடியது. அது வந்து சயோப சமீக பாவம் என்று கூறப்படும். நல்வினை தீவினை இவற்றால் நமக்கு ஏதாவது நேருது என்று சொன்னால் அது உதயம், அது ஔதாயிக பாவம். பாரிணாமகம் என்பது அந்த இயல்பு நிலை, உயிரினுடைய இயல்பு நிலை. அது என்ன இயல்பு நிலைன்றது அந்த பாரிணாமிக பாவம் விளக்கும் போது அது ரெண்டு வகையா இருக்குன்றதை பின்னாடி சொல்லுவோம்.
அதனால் இந்த வினைகளுடைய செயல்பாடுகளை குறித்து உயிரினுடைய தன்மை 5 வகையாக பிரித்து காட்டியிருக்கிறார் இந்த சூத்திரத்திலே நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ உமாஸ்வாமி. இதனுடைய விளக்கங்கள் எல்லாம் ஒவ்வொரு பாவமும் எதனால் நேருகிறது, அது எப்படி நேருகிறது, அதனுடைய தன்மைகள் என்ன என்பது குறித்து நமக்கு இதில் காமிப்பார். அப்போ நம்ம பார்க்கலாம். எனவே தொடர்ந்து இந்த நல்லறம் என்ற இந்த யூடியூப் சேனலில் இனி எந்த விதமான இடையூறும் இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த பதிவுகளை மேற்கொள்வதற்காக கருதியிருக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து பார்த்தமைக்காக எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த பதிவுகள் பிடித்திருப்பின் இவை தேவைப்படுகின்ற இதிலே நாட்டம் உள்ளவர்களுக்கு ஃபார்வேர்டு செய்து ஆதரவு கொடுங்கள். அதே போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் லைக் என்கின்ற அந்த பட்டன் ஒரு தம்ஸ் அப் சிம்பிள் மாதிரி இருக்கும். அந்த வீடியோவுக்கு கீழே அந்த தம்ஸ் அப் சிம்பிளில் தொட்டால் போதும், லைக்குன்னு அந்த இதில் பதிவாகிவிடும். அதுபோல் நீங்கள் லைக் செய்து என்கரேஜ் செய்யுங்க. நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் அல்லது இதில் இருக்கின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் என்ற அந்த பெட்டியிலே நீங்கள் பதிவிட்டால் என்னுடைய பதிவுகளை மேம்படுத்திக் கொள்ள அது உதவும் என்ற வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைத்து அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். ஜெய் ஜினேந்திரன்.